கோத்தகிரியில் பொதுத் தேர்வு எழுதும் பதினேழு அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேர்வு எழுத உபகரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் தனியார் நிறுவனமான சிவகாமி எஸ்டேட் சார்பாக பல்வேறு நலத்திட்டங்கள் செய்து வருகின்றனர். இதில் தினம்தோறும் மதிய உணவு, மருத்துவ உதவிகள் வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் கோத்தகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் பல்வேறு அரசு பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக தேர்வு எழுத தேவையான எழுது பொருட்களான பேனா, பென்சில், ரப்பர், ஸ்கேல், கவர் உள்ளிட்ட பொருட்களை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நிறுவனர் சிவக்குமார் கலந்து கொண்டு எழுது பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை செய்தி தொடர்பாளர் தினேஷ் தொகுத்து வழங்கினார். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் கல்வி செலவை ஏற்றுக்கொள்ள உள்ளதாக நிறுவனர் சிவக்குமார் தெரிவித்தார்.
இப்போ இது எல்லாமே வந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணி தரோம். இன் ரிட்டர்ன் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மேடம் சொன்ன மாதிரியே நல்லா படித்து முடிச்சு நீங்கள் நல்ல நல்ல நிலைமைக்கு வரும் பொழுது உங்களால் முடிஞ்ச ஒரு ஸ்டூடெண்ட், ரெண்டு ஸ்டூடெண்ட், மூணு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இதே உதவிகளை வந்து நீங்கள் திரும்ப செஞ்சீங்கன்னா அது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேங்க. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.